ஏய் நில்லு, எங்க போய் ஊரை சுத்திட்டு வர?
ஒன்றும் இல்லை, டீ ஒன்று குடிச்சிட்டு வரலான்னு போய்.
அது சரி, கடுகு டப்பால வச்சிருந்த காசு எங்க?
நான் எடுக்கலையே.
சத்திங்க வாடா. கடுகு டப்பால இருந்த காசு எடுத்தேடா.
நான்லாம் எடுக்கல, அப்பா தான் எடுத்துச்சு.
காசு என்ன பண்ண?
டீ கடையில் செலவாகி போச்சு. காசு எடுத்து செலவு பண்ண கூட எனக்கு உரிமை இல்லையா?
தென்னை மரம் ஏறுவியா?
ஓ ஏறுவனே.
சரி, கொஞ்சம் தேங்காய் மரத்துல போய் கொஞ்சம் ஏற.
இப்ப அவசியமா ஏறி ஆகணுமா?
ஏற போறே இப்ப என்னன்ற?
இப்ப எதுக்கு கத்துற? இரு ஏறுறேன்.
சரி போதும் நில்லு. நீ செஞ்ச வேலைக்கு எதான் தானே, நான் அங்கேயே இரு. நான் சொல்ற வரைக்கும் கீழே இறங்கிட்டேன்னா அவ்வளவுதான்.
A few moments later.
உன்னை பார்த்தா பாவமா இருக்குது. சரி போதும், கீழே இறங்கி வந்துரு. எதுக்கு சின்ன பிள்ளைங்க மாதிரி அழுது நிக்கிற இப்ப?
உனக்கு மரம் ஏற தெரியுமான்னு கேட்டேன்ல, ஒரு வார்த்தையாச்சும் உனக்கு இறங்க தெரியுமான்னு கேட்டியா? எனக்கு மரம் இறங்கவே தெரியாது.
खत्म।